பார்த்து பார்த்து பக்குவமாக வளர்க்குற முடி இந்த பொடுகுன்னு ஒரு பிரச்சனை வந்துட்டா போதும், அப்படியே கொத்து கொத்தாக கழிஞ்சு கொட்டி அடர்த்தி குறைஞ்சு முடியோட அழகே மாறிடுங்க. பொடுகு இருக்கிறவங்க தலை சீவும் போது மற்றவங்க அந்த சீப்பை யூஸ் பண்ணாக்க அவங்களுக்கும் அந்த பொடுகு ஒட்டிக்கும். அதனால் கவனமாக இருங்க. பொடுகு பிரச்சனை இருக்கவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுசாக புரியும். இந்த பொடுகு நீக்கிற பேஸ்ட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருள் அவங்கவுங்க முடிக்கு தகுந்த மாதிரி 1 அல்லது 2 பேக்குமட்டிக்கா. பொடுகுன்னே இயற்கை தந்த நிவாரணி தான் இந்த பேக்குமட்டிக்கா. இது பயங்கரமான கசப்பு சுவையுடையது. அடுத்து 2 சோற்றுக்கற்றாழை மடல். முதல் நாள் சோறு வடித்த கஞ்சி கொஞ்சம், அது கிடைக்கலன்னா கொஞ்சம் புளிச்ச தயிர் எடுத்துக்கலாம். மருக்காரை பழம் கிடச்சிச்சின்னா அதில் ஒரு 4 எடுத்துக்கலாம், அதுவும் நல்ல ரிசல்ட் இருக்குது. ஒரு மிக்சி ஜாரில் பொடியாக நறுக்குன பேக்கோமட்டிக்கா, சுத்தம் பண்ணி எடுத்த சோற்றுக்கற்றாழை மடல், தயிர் இல்லைன்னா வடித்த கஞ்சி சேர்த்து நல்ல நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். அடுத்து அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொமுட்டிக்காய், சோற்றுக்கற்றாழை மடல், தயிர் அல்லது வடித்த கஞ்சி சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டை இப்போ தலையில் இந்த மாதிரி முடியை நல்லா வகுந்து வேர்க்காலில் படுற மாதிரி நல்லா தலை முழுதும் அப்ளை பண்ணி 1 மணி நேரத்துலேருந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவுக்கு கண்டிப்பாக தலையில் ஊற விடுங்க. குறைஞ்சது 1 மணி நேரம் ஊறணும். நான் எடுத்து வச்ச சில வீடியோ டெலீட் ஆயிடுச்சு. அதனால் இருக்க வீடியோ வச்சு ஒரு சகோதரி கேட்டதுக்காக தான் இப்போ இந்த பதிவு போட்டிருக்கேன். காய வச்சதுக்கப்புறம் இன்னொரு சோற்றுக்கற்றாழை மடல் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு மறுபடியும் முடியை நல்லா வகுந்து வேர்க்கால்களில் படுற மாதிரி இந்த ஜூஸை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி முழுசாக காய விடாமல் கொஞ்சம் ஈரம் இருக்கும்போதே பெரிய சீப்பு வச்சு சிக்கு இல்லாமல் நல்லா சிக்கு எடுத்துடணும். சிக்கு எடுத்ததுக்கப்புறம் நல்லா சுத்தமான நைஸ் பேன் சீப்பு வச்சு எவ்வளவுக்கு வலிச்சு சீவ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வலிச்சு சீவி எடுக்கணும். இந்த மாதிரி சீவி எடுக்கும்போது பேன் சீப்பில் அழுக்கு மாதிரி சீவ சீவ வந்துக்கிட்டே இருக்கும். அதை அப்பப்போ சுத்தம் பண்ணி எடுத்துட்டு எவ்வளோ சீவ முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக சீவி எடுத்துருங்க. அந்த மாதிரி அழுக்காக வர்றது தான் நம்ம தலையில் உள்ள பொடுகு. இந்த சோத்துக்கத்தாழை ஜெல்லு முடிக்கு நல்ல கண்டிஷனராகவும் இருக்கும். அதே சமயம் அந்த ஈரம் தலையில் ஊறி பொடுகை சீப்பு வழியாக சீவி எடுத்து நம்ம வெளியில் கொண்டு வர்றதுக்கும் ரொம்ப யூஸாக இருக்கும். இது போன்ற இயற்கையான மருத்துவ குறிப்புகள், மூலிகைகள், அதன் பயன்கள் பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் இருக்கவங்க என்னோட பக்கத்தை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் வீடியோ ஈஸியாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.